கடவுள் வெளிநாட்டுக்கு வர வேண்டும், அவன் இங்கு வந்து விசா எடுக்க உலைய வேண்டும். விசா எடுத்த பின்னாலே வேலையொன்று தேட வேண்டும். பிறகு பாஸ்போர்ட் எடுக்க நூறாண்டிக்கு அலைய வேண்டும். கடவுள் வெளிநாட்டுக்கு வர வேண்டும். ச்சே, அப்பர் அப்பவும் சொன்னவர். ஊரில இருக்க அப்பர் தினம் சொல்லாரு, படியடா படியன்று சொல்ல நானும் கேட்கவில்லை. ஊர் சுத்தினேன், வீணா வாழ்க்கையை கழித்தேன். இப்ப நான் உணர்கின்றேன், பெற்றவர்கள் சொன்னதை நான் கேட்காமல் அலைகின்றேன். கடவுள் வெளிநாட்டுக்கு வர வேண்டும். அவனை அழைத்து வந்து வெக்கேக்க சமைக்க விட்டு, சமையடா சமையன்று சமைக்க விட்டு பார்த்திருப்பேன். படுவான் வெக்கேக்க நின்று கஷ்டப்படுவான் கடவுள் என்று. பாவி இந்த உலகத்திலே பட்ட பாடு கொஞ்சமில்லை. கடவுள் வெளிநாட்டுக்கு வர வேண்டும். வெளிநாட்டு வாழ்க்கை என்று சொல்றதை கேளுங்க. இளந்தாரி பிள்ளைகளே, நல்லா படிங்கோ. அதுக்காக சமைக்கிற வேலை கூடாதுன்னு சொல்லலை. இங்கே சமைக்காரனாகத்தான் மரியாதை கூட. ஆனால் படித்தா கொஞ்சம் நல்ல வேலை செய்யலாம். படிக்கலைன்னா இந்த வக்கிகளுக்க நின்று கஷ்டப்பட வேணும். வக்கி அடிக்கும், உடம்பு நாரி வருத்தங்கள் எல்லாம் வரும். எனவே படிங்கோ. அப்பர் அப்பவும் சொன்னேன், படிக்கிறா படிக்கிறா படிக்கிறான். பாடத்தை படிக்காம வேபாத்து கொண்டு திரிஞ்சு இப்ப கிடந்து நாடுறான். என்னவோ இதான் வாழ்க்கை. சொன்னதை சொல்லி போட்டேன். படிக்கக்கூடிய வயதுல படிங்கோ. நன்றி.